எம்பிகள் ஏன் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்றத்திலே கச்சத்தீவு மீட்பதற்கு உண்டான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை ஏன் நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுக்கவில்லை இப்படி அழுத்தம் கொடுத்து பெற்றிருந்தால் பரவாயில்லை இதையெல்லாம் விட்டுவிட்டு அடுத்து அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலை மனதிலே வைத்து தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார் அது மட்டுமல்ல இதை புரட்சி தலைவி அம்மாவளி இருக்கின்ற பொழுது மத்தியிலே யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த கச்சத்தீவை மீட்பதிலே முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுகின்றது ஆர்ப்பாட்டம் நடத்துறோம் கச்சத்தீவை கடிதம் அதனால எந்த பலனும் இல்லை அதனால இந்த கச்சத்தீவை தீவை மீட்க இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் இருந்து கட்சியின் சார்பாக அம்மா அவர்களே தன் மீது தன் இணைத்துக்கொண்டு வழக்கை தொடர்கிறார் உச்ச நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது புரட்சித்தலைவர் அம்மா தமிழகத்துடைய முதலமைச்சர் ஆவறாங்க வந்த பிறகு அரசாங்கத்தையும் அந்த வருவாய்த்துறையும் அதை இணைத்துக் கொள்ளப்பட்டு விட்டது ஆக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மீனவருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தின் அடிப்படையிலே இதை நாங்கள் எடுத்து அவருடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக நாங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றோம் அப்பொழுது ரெண்டாயிரத்தி இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் மாநிலத்தை திமுக ஆட்சி எட்டுலிருந்து பதிமூணு வரைக்கும் மத்தியிலே திமுக கூட்டணி ஆட்சி மத்தியில் திமுக அங்க வைக்கிறது அந்த கூட்டணியில் அப்பொழுதும் நான்கு அம்மாவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள் அதில் இணைத்துக் கொண்டிருந்தால் கூட பரவாயில்ல அப்பொழுதும் பொருட்படுத்தவில்லை அப்படின்னா இவர்கள் எப்படி மீனவர்கள் மீது அக்கறை கொண்ட அரசாக இருக்க முடியும் என்பதை அக்கறை கொண்ட கட்சியாக இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அது மட்டுமல்ல நான்கு அவர்கள் இந்த நீதிமன்றத்தில் வழக்கு நோக்கமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுல உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது அதன் அன்றைய மத்திய அரசு பெருவாரி பள்ளம் என்னும் பகுதியை அன்றைய ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு தாரி வார்க்க வேண்டும் என்று விரும்பியது அப்போது அது பங்களாதேஷ் அன்றைய தினம் அது கிழக்கு பாகிஸ்தானுக்கு ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு என்று குறிப்பிட்டிருந்தார்கள் வளர்ந்தவது அப்போ இதைப்பற்றி ஜனாதிகள் கருத்து கேட்டது உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பளித்தது இதில் பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தானுக்கு தாரை வார்த்தை செல்லாது என்று உச்சநீதிமன்றம் கொடுத்தது அதாவது பங்களாதேஷ்லேருந்தே ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு கொடுத்தது செல்லாது என்று தீர்ப்பளிக்கப்பட்டது அந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கை தொடர்ந்தார்கள் அதே போல இந்தியாவில் எந்த ஒரு பகுதியும் அயல்நாட்டிற்கு வழங்க வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் ஒரு அரசியல் சாசன திருத்தத்தை கொண்டு வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமென்மெண்ட் கொண்டு வந்து அதன்படி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் ஒப்புதல் பெற்றுத்தான் எந்த இந்தியாவின் எந்த ஒரு பகுதியும் வெளிநாட்டில் அயல்நாட்டிற்கு வழங்க முடியும் அந்த கருத்தின் அடிப்படையில் தான் இந்த வழக்கை தொடரப்பட்டது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் பொன்முனைச்சமல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி இதே நேரம் புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலும் சரி அம்மாவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் சரி மெயினர் மீது அக்கறை கொண்டு கச்சத்தீவை மீட்பதற்கு அனைத்து வழியிலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதை பயன்படுத்தாமல் தன்னுடைய குடும்பம்தான் முக்கியம் குடும்பத்திற்கு அதிகாரம் வேணும் ஆட்சி அதிகாரத்தில் வேணும் அதுதான் பார்த்தாங்களே ஒழிய தமிழ்நாட்டுக்கிட்ட மீனவர்களை பிற்று கவலைப்படவில்லை உண்மையிலேயே கவலைப்பட்டிருந்தார் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போதே இதற்கு ஒரு முடிவு கட்டி இந்த கச்சத் தீர்வை மீட்டெடுத்துருக்கலாம் அதான் அம்மா தெளிவாகவே சொல்லிட்டாங்கல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா ஒரு தீர்மானம் கொண்டாடுறாங்க புரியுதுங்களா அப்போ தீர்மானத்தில் தெளிவுப்படுத்துறாங்க அப்ப அழகாக அவர்கள் பேசுகின்ற பொழுது அழகாக தெரிவிக்கின்றார்கள் அதில் தான் அந்த கருத்தை நான் சொன்னேன் இன்றைக்கு மத்தியிலே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா பேசுது மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் எத்தனை முறை கடிதம் எழுதினாலும் அதுக்கு எந்த பலனும் இல்லை ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் பலனில்லை அனைத்து கட்சி நூற்ற கூட்டம் நடத்தினாலும் பயனில்லை ஆகவே தான் இதற்கு ஒரே தீர்வு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு அதன் மூலம் நம்முடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கு இதுதான் சிறந்த வழி என்று அம்மாவில் உச்ச நீதிமன்றத்தை நாடினார் அவர் தகவல் உரிமை சட்டத்திலே தெளிவாக செயலாளர் தெளிவாக அரசுக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது முதலமைச்சருக்கு தெரிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே தெரிவிக்கப்பட்டது என்று தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக பெற்றுக்கிறாங்க அவர்கள் பொழுது ஏதோ மறைத்து பேசுகிறார்கள் சரி அதுக்கு பிறகு எத்தனை ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருந்தாங்க அப்படியே வைத்துக் கொள்ளலாம் பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் அப்போ தானே இதை நிறைவேற்ற முடியும் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது எப்படி நிறைவேற்ற முடியும் உண்மையிலேயே மீனவர்கள் மீது அக்கறை இருந்தால் கச்சித்தையும் மீட்க வேண்டும் என்று அக்கறை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கப்பட்டிருந்தார் பதினாறு ஆண்டு காலம் ஐந்து பிரதமர்கள் அந்த அவருடைய அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தீங்களே அப்புறம் கேட்டு இந்த கட்சி தேவை மீட்டுக்கலாமா ஏன் செய்யலாம் ஆமாம் அடுத்த வரின்ற சட்டமன்ற தேர்தலை எண்ணித்தான் இந்த தீர்மானத்தை கொண்டாந்துருக்கிறோம் ஏன்னா நாங்கள் ஏற்கனவே எங்களுக்கு ஆட்சி அதிகாரமே இருக்குது ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது நான் தெளிவுபடுத்தினேன் ரெண்டாயிரத்தி நாங்கள் வந்து முதலமைச்சர் இருக்கும்போது மீன் அமைச்சர் திரு ஜெயக்குமாரை நேர்லேயே அழைச்சிட்டு போனோம் பாரத பிரதமர் இல்லத்திலேயே பேசணும் அரை மணி நேரம் பேசுனார் அவர் எந்தெந்த வகையில் மீனவர் பாதிக்கப்படுறாங்க யார் எப்போ அனுமதி கொடுத்தாங்க அதிலிருந்து அம்மா வழக்கு போட்டதுலேருந்து எல்லாமே எடுத்து சொன்னோம் எங்களுடைய கடமை நாங்கள் சரியாக செஞ்சோம் எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் கிடைச்சிருந்தா நிச்சயமாக மீனவர் பிரச்சனை தீர்த்திருப்போம் ஏன்னா காவிரி நெதிரி பிரச்சனை வந்தது அப்போ என்னதுன்னு உங்களுக்கு தெரியும் நான் அடிக்கடி அதையும் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையில் காத்தோம் இல்லையா அதே போல ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை வந்தது ஒப்பந்தம் போட்டது திமுக நம்முடைய டெல்டா மாவட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட வேண்டிய கோரிக்கையின் அடிப்படையில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை அதே போல நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு ரெண்டாயிரத்தி ஏழுல வந்தது அப்ப யாரு மத்தியில் திமுக அங்க வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைச்சது திமுக எங்க ஆட்சியில் இருந்தது அப்ப மூணு நாலு மாத காலம் மத்திய அரசியில் நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பை ரெண்டாயிரத்தி ஏழு வெளியிட எல்லாம் நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க அப்போ மாண்பு அம்மா அவர்கள் தான் உச்சநீதிமன்றத்தை நாடி தீர்ப்பை பெற்றாங்க எல்லாமே தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த பிரச்சனைக்கு அதிமுக தான் துணை நின்றது எல்லா வகையிலுமே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து தான் இருந்தது ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டதாக சரித்தர முடியாது வரலாறு கிடையாது அனைத்து ஊடக நன்றி வணக்கம்